Hi families, welcome back to our channel.
Hi family, welcome back to our channel.
Hi சொல்லு.
Okay, இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம்.
வாயப்பா.
இன்னைக்கு என்ன நாலாம் திருவிழா.
என்னைக்கு டெய்லியும் கோயிலுக்கு தான் போகிறோம், இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம்.
கீழே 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 இறங்கு.
இன்னைக்கு எத்தனாம் திருவிழா?
நாலாம் திருவிழா தானே?
நாலாவது திருவிழா.
நாலாடு திருதா
நாலாடு நம்ம திருத்தா.
திருதா.
ஓகே ஃபேமிலிஸ், இன்னைக்கு என்ன நடக்குன்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஃபேமிலிஸ் இப்போ வந்து முதல்ல பேசிட்டு அப்புறம் வீடியோக்குள்ளே போவோம்.
என்னத்த பேச போற? பேச போற.
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு ஃபேமிலிஸ். சாமி கும்பிட்டு சாப்பிட்டேன். ஏன்னா வர 11 மணி மேலே 6 மணி 8 தான் ஆகுது.
சாப்பிட்டாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு. நம்ம வேலும் நம்ம சாமி கிட்ட தான் இருக்குது. நம்ம வீட்டில் தான் ஃபேமிலிஸ். வேலை குத்தி முடிச்சு நம்ம வீட்டில் தான் இருக்கும். சரி ஓகே ஃபேமிலிஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீடியோ பார்க்கலாம். வாங்க போகலாம். அதுக்குள்ளேயும் பாய் சொல்லிட்டா.
பாய்.
ஹாய், நாங்கள் வந்து வண்டியில் போய்கிட்டு இருக்கோம்.
Welcome.
சொல்லு
நாங்கள் வந்து வண்டியில் வேடிக்கை இருக்கோம்.
கொணட்டு வா கொணட்டு. வீரா வந்து பைக் ஓட்டுறான், அதனால் வீராவை காமிக்க மாட்டேன். ஓகே, கோயில்கிட்ட வந்துட்டோம்னாமா நீயா?
வந்துட்டோம்.
ஆமாம்,
இப்போ என்னம்மா எங்கள் சாமி கும்பிட போகிறோமா சாப்பிட போகிறோமா?
சாப்பிட போகிறோம்.
சாமி கும்பிட.
சாப்பிட. நீ திங்கிறதானே வருவ கோயிலுக்கு? பானிபூரி, காளான். ஓகே, நம்ம சாமியை கும்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். பப்பியை பரிசு
வேகலன்னு
ஃபேமிலிஸ் கோயிலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஆனால் சரியான கூட்டம். கோயிலுக்குள்ளே போவோம்.
10 பேரும் ஜபத்துல இருக்காங்க தெரியல.
போயிட்டு என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
11வது எவன் அடிக்கிறான்னு உட்கார்ந்துருக்காரு.
இங்கே பாரு, இங்கே பாரு.
பாரு, இறங்கி உள்ள கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம்.
1 2 நிலைமைகள் இல்ல.
பொம்மையானோ
துப்பாக்கி துப்பாக்கி
தாத்தா இந்த பானத்தை வேகல, எழுந்து என்ன பண்ணணும், போ தளந்தளமா போன்னு
துப்பாக்கியா? நேற்று ரெண்டு வாங்கினோம்ல, வீட்டில் இருக்கு. நேற்று ரெண்டு வாங்கியாச்சு ஃபேமிலிஸ். உங்கள்கிட்ட காட்டல, இன்னைக்கு போய் வீட்டில் போய் காட்டுறோம்.
துப்பாக்கி வேணுமா?
வைணவத்துல ஒரு இது சொல்லுவாங்க. அதனால இந்த விசால பெருமன் பூஜையில நுழைய போறாரு.
கோயிலுக்கு வந்துட்டோம் சொல்லியா? வாயத்தான் திறக்கா. சரி வாங்க உள்ளே போயிட்டு என்னன்னு பார்க்கலாம்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பூஜை நுழைய போறாரு.
கியூ வெளியில் வரைக்கும் நிற்க ஃபேமிலிஸ். இந்த காட்டுறேன் இருங்க.
அங்கேருந்து பாக்குறாரு, மணலால் ஆக லிங்கத்து மேல ஊத்தணும்.
இங்க பாருங்க, இங்கே நிற்காங்களா லைனு?
அப்பா முடிவு பண்ணாரு,
இங்கேருந்து உள்ளே போய் கோயில் லைன் போகுது ஃபேமிலிஸ்.
நம்ம பிள்ளை தப்பு பண்றாரு, அந்த வேலையை சொன்னது சரியா போச்சே,
இன்னைக்கு சரியான கூட்டம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போ.
யாரு வீட்டு பால் எடுத்து யார் அபிஷேகம் பண்றது? கிடுகிடுன்னு இறங்கி வந்தாரு. பூஜையில இருக்கிற பையன் பக்கத்துல நின்னாரு. இதுக்கு மேல இவன் என்ன பண்றாங்க, இந்த பால் இருந்தாதானே இவன் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
எவ்வளோ கூட்டம்னு பாருங்க இன்னைக்கு.
தனது வலது காலால
சரி வாங்க.
சண்டீசன் படம் தனிய அதுக்குள்ள அத்தி அங்கீகாரம் என்ன
ஆனால் வானம் தெரியாது பார்க்கீங்களா? கோயிலுக்கு வெளியே நிற்கிறோம்.
எங்க வெளியில வர கூட்டம்
போன வாய் மேலே தூக்குமா? கோயிலுக்கு வெளியே நின்று வருஷம் போயிட்டு இருக்கு கியூவில்.
வெளியில வரைக்கும் இருக்கு.
இப்போ சரியான கூட்டம். வருஷத்துக்கு எப்படி இப்போ 500 பேருக்கு மேலே நிற்பாங்க.
என்ட்ரன்ஸ்
நாங்கள் 500 பேருக்கு அப்புறம் நிற்கிறோம்.
இன்னைக்கு சரியான கூட்டமா இருக்குண்ணே.
உள்ளே போயிட்டு வரிசையாக அந்த கேட்டுக்குள்ளே போய்க்கிறோம்.
வெளியில இருந்தே கும்பிட்டுட்டு போலான்னு சொன்னேன்ல, அதான் வெளியில இருந்தே கும்பிட்டு போலான்னு சொன்னேன்.
நாங்கள் கேட்டை தாண்டினதுக்கப்புறம்
ஓகே ஃபேமிலிஸ், நாங்கள் உள்ள போறோம்.
சுட சுட வாங்க காளான் சாப்பிட.
வாங்க பாரு,
சுட சுட எப்படி வருவாங்க?
சுட சுட மடமடன்னு ஓடியாருவாங்க. வாய்க்குள்ள பொத்து போச்சு போல.
தப்பா சொல்லிட்டேன். ரொம்ப கொதிக்கும். ஆவி பறக்குது, ஆவி பறக்குது.
இப்போதான் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ கொதிக்காம எப்படி இருக்கும்?
ஆனா ரைஸோட காளான் நல்லா இருக்கும்.
அதாவது ரைஸ் சிக்கன் ரைஸ் இல்லை, காளான் ரைஸு.
நேற்று சாப்பிட்டதோட
கம்மனில் கேட்டிருந்தீங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்றீங்க மாலையை போட்டு, அந்த காளான் ரைஸ். கோயிலில் சிக்கன் ரைஸ்லாம் சேல் பண்ண மாட்டாங்க. அவன் இங்கே பாரு, உன்னை கூப்பிட்றாங்க பாரு, ஹாய் சொல்லிடு. அவ்வளோதான் முடிஞ்சு. இன்னைக்கு வந்து காளான் மிளகா பஜ்ஜி ஆல்ரெடி வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. காளான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கா.
மிளகா பஜ்ஜி ஒன்று சாப்பிட்டேன்.
முதல்ல ஒன்று தான் போச்சு வயிற்றுக்குள்ளே. சரி சாப்பிடு,
பரவாயில்ல, ரைஸோட காளான் நல்லா தான் இருக்கு. சாப்பிடு.
காளான் நல்லா தானே இருக்கும்.
இதுவே பெட்டு.
அப்புறம் அப்படியே கிண்டி விடு.
வீட்டு ஒரு கப்பிள்ஸ் உட்காந்துருக்காங்க.
இதை பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தீங்களா?
அதான் சொல்லு.